ஹசீனா, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். முதலில் வாழ்த்துக்கள். ம மகளிர் அணி, தமிழ்நாட்டுக்கான மகளிர் அணிக்கு காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். அதன் பிறகு முதல் நிகழ்ச்சி இங்கே. வாழ்த்துக்கள். ஹசீனா, நீங்க சொல்லுங்க, அதாவது மதம் தொடர்பான கருத்துக்களை தொடர்ந்து பிரதமர் பேசுகிறார். இன்றைக்கு கூட உங்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்து இருக்கிறீங்க. நீங்கள் பொறுப்பேற்ற அடுத்த சில நாட்கள்லேயே நீங்கள் வந்து ஒரு போராட்டத்தை கூட நடத்துனீங்க. தொடர்ந்து ம பிரதமர் மோடியுடைய பரப்புரை குறித்து அவர் சர்ச்சைக்குரிய விஷயங்களை தான் பேசுகிறார் அப்படின்றதை எப்படியாக நீங்க முன்வைக்கிறீங்க? அதற்காக எதை எந்த அடிப்படையில் அதை முன்வைக்கிறீங்க நீங்க?
நியூஸ் செவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு மிகவும் நன்றி, உங்களுக்கும் மிகவும் நன்றி வாழ்த்துக்கள் தெரிவித்ததற்கு. நான் பதவியேற்ற அடுத்த பதினைந்தாவது நிமிடம் மேலிருந்து கீழே இறங்கி வந்து நாங்கள் முதலில் கையில் எடுத்த போராட்டம் மதவாத பாசிச பாஜக தாலியை குறித்து அவதூறாக பேசியதற்கும் அவர்களுடைய மதவாத பேச்சிற்கு எதிராகவும் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். நமது பாரத பிரதமர்
பிரதமர், நாம் பிரதமரை குறிப்பும் குறிக்கும் போதும் பெரியவர்களை குறிக்கும் போதும் நம்ம மாண்புமிகு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவோம். அப்படி மாண்புமிகு பாரத பிரதமர் மாண்போடு தான் செயல்படுகிறாரா என்றால் இல்லை. தன்னுடைய மாண்பை எல்லாம் மீறி நம் நாட்டிற்கு என்ன செய்தோம் அப்படிங்கிறத வச்சு ஒரு அரசியல்வாதி இல்லை ஒரு அரசியல் கட்சியோ ஜென்ரலா பொலிட்டிக்கல் அரேனாவை எப்படி சந்திக்கும் அப்படின்னா, நாங்க இந்த இந்த விஷயத்த உங்க நம்ம நாட்டுக்காக பண்ணியிருக்கோம், இதை எடுத்திருக்கோம், இனி வரக்கூடிய நாட்கள்ல மேனிஃபெஸ்டோல இந்த மாதிரியான ப்ராமிசஸ் இருக்கு, இதை முன்னெடுத்து நாங்க அரசியல் செய்ய போறோம், இதை வந்து மக்களுக்காக நல்லது செய்ய போறோம் அப்படின்னு குறித்துதான் இதுக்கு முன்னாடி வந்து பிரதமர்களோ பிரதமர் வேட்பாளர்களோ இல்ல முதல்வர்களோ முதல்வர் வேட்பாளர்களோ பேசுறது வந்து நம்ம கேட்டிருக்கோம். இதை எல்லாத்திற்கும் ஆஹ் ஒரு ஒரு ஒண்ணுமே சம்மந்தமே இல்லாம பிரதமர் அவர்கள் என்னென்னமோ பேசுகிறார். இரண்டு எருமை மாடுகள் வைத்திருந்தா உங்களோட ஒரு எருமை மாடை காங்கிரஸ் திருடிக்கும், தாலிக்கு இருக்கிற தங்கத்தை வந்து அவங்க திருடிட்டு வேற மதத்தவருக்கு கொடுத்துருவாங்க. அந்த மதத்தவர்கள் நிறைய குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க. அப்படி அவங்க நிறைய குழந்தைகளை பெற்றுக்கிறதுனால மற்ற மதத்துக்கான மெஜாரிட்டேரியன்ஸான ஹிந்துத்வாக்கான இந்து மதத்துக்கான ஷேர் வந்து போயிடும். இப்படிலாம் நாங்க ஒரு பாரத பிரதமர் பேசுவார். உங்களோட கூட்டணியில இருக்கிறவங்களே நீங்க சிறுபான்மையினருக்கு பட்டியலினத்தவர்களுக்கு நீங்க பண்ணக்கூடிய இந்த துரோகத்தை வந்து ஏத்துக்கலைங்க. அண்டை மாநிலமானால ஆந்திர பிரதேசத்துல நீங்க பாருங்க, உங்களோட கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க நாலு சதவீதம் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடுன்றாங்க, செக்யூலரிசம் பத்தி பேசுறாங்க. பாரத பிரதமருங்க நீங்க, எங்க நாட்டோட பிரதமர், உலக அரங்குல உங்களை மதிக்கிறாங்க, பாரத பிரதமர்ன்றதுக்காக உங்களை மதிக்கிறாங்க, அதே அளவுக்கு உங்களை தூத்தவும் செய்கிறார்கள். பாகிஸ்தான் ராகுல் காந்தி பிரதமர் ஆவதை விரும்புகிறது அப்படின்னா நீங்க போய் ஷேக்குங்களெல்லாம் கட்டி கட்டி புடிச்சுக்கிறீங்களே, அப்ப ஷேக்குகள் அரபிய நாட்டுல நீங்க பிரதமராக இருப்பதை விரும்பவில்லையா? நுபுர் சர்மா ப்ராஃபட் முகமது அவர்கள் பத்தி, சல்லல்லாஹு பத்தி அவர் தேவையில்லாத ரிமார்க் கொடுத்தப்போ உலக அரங்குகள் உங்களை கண்டித்தது ஞாபகம் இருக்கிறதா என்று தெரியவில்லை பாரத பிரதமருக்கு. இன்னைக்கு அவர் தோல்வியோட உச்சக்கட்ட பயத்துல போயிட்டு என்னென்னமோ பிதற்றுகிறார், எப்படியெல்லாம் பேசக்கூடாதோ அப்படி.
அவருக்கு என்ன தோல்வி? தோல்விங்கிறது எதன் அடிப்படையில சொல்றீங்க? அவருக்கு எங்க தோல்வி முகம் இருக்கிறதா பார்க்கறீங்க? தோல்வியுடைய ஒரு உச்சக்கட்டமான பரப்புரை தான் இதுன்னு எப்படி சொல்றீங்க?
அவருக்கு கடுமையான தோல்வி முகம் இருக்கிறவர்கள் தான் பிதற்றுவார்கள். ஒரு தெளிவான மனநிலையில் உள்ளவர்கள் பெண்களின் தாலியை குறித்து பேசுவார்களா என்றால் இல்லை. தெளிவான மனநிலையில் உள்ள நீங்களோ இல்ல நானோ ஒரு ஆர்டினரி சிட்டிசன் ஆஃப் இந்தியா கூட இந்த மாதிரி விஷயங்களை பேசுவாங்க அப்படின்னா பேச மாட்டாங்க. நீங்களும் ஒரு பெண், நானும் ஒரு பெண். இந்த நாட்டுல ஆஃப் the population, ஆதி ஆபாதி பூரா ஹக் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை முழு உரிமையும் உங்களுக்கு தான் அப்படிங்கிறது பாஜகவோட ஒரு ஸ்லோகன். பேட்டி பச்சாவ் பேட்டி படாவுங்கிற மாதிரி பெண்களை வந்து பாதுகாக்க பாதுகாக்கணும், பெண்களுக்கு வந்து படிப்பறிவு அதிகம் கொடுக்கணும் அப்படிங்கிற பார பிஜேபியோட ஒரு ஸ்லோகன் மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஸ்லோகன் ஆதி ஆபாதி பூரா ஹக் அப்படிங்கிறது அவங்களோட ஸ்லோகன். அப்படிப்பட்ட பெண்களை தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷன்ல ஏமாத்துறீங்க, கொண்டு வரீங்க பார்லிமெண்ட்ல. ஆனா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியல. நீங்க வந்து தாலி குறித்து நம் நாட்டோட ட்ரெடிஷன் குறித்து அவதூறா பேசுறீங்க. பிரிஜ்பூஷன் வழக்குல டெல்லி போலீஸ் எஃப்ஐஆர் போடுதானா போடல, கோர்ட் ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறமா தான் போடுது எஃப்ஐஆர். ராம் துலாரிய வழக்குல ஆல் இண்டியா மகிளா காங்கிரஸ் சார்பாக நாங்க போராடி அவர் மேல வந்து யூபி எம்எல்ஏ அவர் மேல வந்து எஃப்ஐஆர் பதிவு வைத்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறோம். அதே மாதிரிதான் இப்ப பிரஜ்வல் ரேவண்ணாவோட இந்த இஷ்யூவை நீங்க எடுத்துக்கோங்க.
நேற்றைக்கு கூட பிரதமர் மோடி அதை கண்டித்திருக்கிறாரே, இதை வந்து அனுமதிக்க முடியாது, இதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்னு தானே சொல்றார்.
ஏற்கனவே உங்களுடைய அது மேடம் கண்டு கண்டிக்கிறது வேற, ஏன் எடுக்க மாட்டேன்றீங்க? We are we are democratic India. உங்களால காஷ்மீர்ல ஒரு கேண்டிடேட்டை போக முடியல.
கர்நாடகால உங்களுடைய ஆட்சி தானே இருக்கு.
இல்ல அது அதான் வேற. விமான நிலையங்கள் எங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கா? எங்களோட சித்தாராமையா அவர்கள் ஏற்கனவே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இன்டிமேட் பண்ணிட்டாரு. சிபிஐக்கு அந்த கேஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. ப்ளூ கார்னர் நோட்டீஸும் சிபிஐ இஷ்யூ பண்ணிடுச்சு. இந்த விஷயங்கள் டிசம்பர்லயே வந்து உங்களோட மூத்த தலைவர் தேவராஜ கவுடா இந்த பையனை பத்தி சொல்லிடுறார். இந்த காம கொடூரன் இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவை பத்தி உங்களுக்கு தெரியப்படுத்துறார். தலைமைக்கு நட்டா அவர்களுக்கு, மோடி அவர்களுக்கு, அமித்ஷா அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறார். ஜனவரியில பிரஸ் மீட் வைக்கிறார். துஞ்ச நஞ்ச வீடியோ வாங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வீடியோக்கள், எத்தனை பெண்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேர் வெளியில வந்து சொல்லியிருக்காங்க. நாங்க ஒரு ஹெல்ப் லைனும் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் வந்த உடனே கர்நாடகாவோட உமன்ஸ் கமிஷன் இம்மீடியட்டா அந்த கேஸை வந்து சுவோமோட்டோவாக தன்னிச்சையாக அந்த கேஸை எடுத்து எஸ்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு, சிஎம்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு எஸ்ஐடி குழு நாங்க அமைத்து விடுகிறோம். நீங்க அதுக்கு முன்னாடியே வந்து நீங்க எஸ்கேப் ஆயிடுறீங்க. எப்படி எஸ்கேப் ஆகுறீங்க?
டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ல மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ல நீங்க வந்து எஸ்கேப் ஆகுறீங்க. அப்ப விமான நிலையங்கள் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? கர்நாடகால தான் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கு. ஜெர்மனிக்கு இவர் போறாரு. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சதுன்னா லுக் அவுட் நோட்டீஸ்ல இருக்க ஒரு அபராதியை நீங்க புடிச்சு இழுத்துட்டு வர முடியாதா? You can. அந்த அளவுக்கு இந்தியன் மெக்கானிசம் நம்மளோட நம்மளோட எல்லா மெக்கானிசமும் ஸ்ட்ராங்கா இருக்கு. சிபிஐ அனுப்புறீங்க எதிர்கட்சி தலைவர்கள் வீட்டுக்கு, ஐடி அனுப்புறீங்க, சிட்டிங் சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவாலை புடிச்சு உள்ள போடுறீங்க, ஹேமந்த் சோரனை உள்ள புடிச்சு போடுறீங்க. பெண்களோட இத்தனை பெண்களோட வாழ்க்கைய அவங்கள பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள வந்து சூறையாடுகிற ஒரு காம கொடூரனை பாதுகாக்கிறீர்கள் நீங்கள். ஏப்ரல் பதினான்காம் தேதி மைசூருவில் நின்று பயோ ஆர் பேனோ ஏ அச்சா கேண்டிடேட் அப்படின்ட்டு நீங்க பிரச்சாரம் பண்றீங்க.
பிரதமர் பிரதமர் வந்து அது குறித்து பேசலன்னா சொல்லலாம், ஆனா அவர் பேசிட்டாரே.
பிரதமர் பேசுறது பேசுறது வேற, சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிடுறோம், வயிறு ரொம்பிடுதா? Where is action sir? Mister Prime Minister, where is action? All India Mahila Congress சார்பா நாங்க என்சிடபிள்யூக்கு அப்பீல் பண்ணிருக்கோம். எங்க இருக்கு ஆக்ஷன்? நேற்று இந்தியா முழுக்க தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட தலைமையகத்திலும் மாவட்ட ஆட்சியரை டிஆர்ஓவை சந்திச்சு கோரிக்கை மனு கொடுத்திருக்கோம் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை டைரக்டா ஹிமாச்சல்ல அவங்க டூர்ல இருக்கவங்கள பார்த்து எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவங்க கையிலேயே கொடுத்திருக்கோம். President of India is a woman. அவங்க வந்து ஒரு பெண், அவங்க அவங்க கூட இது மேல ஆக்ஷன் எடுக்கலன்னா அப்புறம் யார் எடுப்பாங்க? அப்ப இந்த நாட்டோட பெண்களை நீங்க இப்படிதான் துச்சமா மதிக்கிறீங்களா? ஒண்ணு ஜாதியை சொல்லி எங்களை திட்டுறீங்க. பில்கிஸ் பானு இஷ்யூல அவ பிரெக்னண்டா இருந்தப்ப அவங்க அவங்க குழந்தைகள் முன்னாடி, கணவர் முன்னாடி, அவங்க குடும்பத்து முன்னாடி ரேப் பண்ண ரேபிஸ்ட் வெளியில வரும்போது ஆரத்தி எடுத்து லட்டு கொடுக்குறீங்க. இதுதான் உங்களோட சன்ஸ்கிருதி, இதுதான் உங்களோட ட்ரெடிஷன், இதுதான் உங்களுடைய கலாச்சாரம்.
இல்ல, அதனை செய்யக்கூடிய ஒருத்தர்களை வச்சு ஒட்டுமொத்த பார்ட்டியும் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
மதவாதத்தை ஜாதி அரசியலை புகுத்த செய்யறது உங்களோட கலாச்சாரம். ஒட்டுமொத்த பார்ட்டியும் அப்படிதான் மேடம். ஸ்மிருதி இரானி என்ன பண்றாங்க?
இல்ல, இப்ப மதவாத கருத்துக்களையே பேசுகிறார் அப்படின்னு நீங்க ஒரு லாஜிக் வாதம் வைக்கிறீங்கல்ல, ஆனால் பிரதமர் வந்து அதற்கு ஒரு வாதத்தை அவர் வைக்கிறார்.
நம்ம நாட்டோட உமன்ஸ் அண்ட் சைல்டு, இது லாஜிக்கே இல்ல. அவர் வந்து ஒரு மதவாதி, அவர் வந்து ஒரு மதவாதி, ஜாதிவாதி.
இல்ல, பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்த என்னுடைய இந்த பத்தாண்டு காலத்துல நான் என்னுடைய அரசுடைய நலத்திட்டங்கள் எல்லாருக்குமாகத்தான் நான் கொடுத்திருக்கிறேன், எல்லாருக்கும் தான் செஞ்சிருக்கிறேன்.
அவர் வந்து
அது ரேஷன் திட்டமா இருக்கட்டும், மற்ற அரசுடைய நலத்திட்டங்கள் அனைவருக்குமாகத்தான் கொடுத்திருக்கேன், நான் யாரையும் பிரித்து பார்க்கல அப்படின்னு சொல்றாரு.
சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க, தமிழ் தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண உதவி எவ்வளவு வந்துச்சுன்னு சொல்லுங்க. இப்போ இப்ப ரீசெண்டா டிசம்பர் அஞ்சு நாள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம பாதிக்கப்பட்ட போது வெள்ள நிவாரணத்துக்கு பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன், அவரும் ஒரு பெண் தான்.
இல்ல, நீ நீங்க சொல்றது வந்து மாநில ரீதியான சர்ச்சை, மாநில ரீதியாக இங்க ஏற்கனவே பேசு பொருளான பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை.
நான் என்னோட நாட்டை தானே பார்க்கோம், நான் நான் என்னோட நாட்டை தானே பார்க்க முடியும், நான் தமிழ்நாட்டை பத்தி தானே பேச முடியும்.
இல்ல ஹசீனா, நான் கேக்குறது இல்ல, நான் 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 வந்து உங்ககிட்ட கொஸ்டினை வச்சது அது நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம், ஒரு மாநிலத்திற்கு ஒரு மாதிரி இன்னொரு மாநிலத்துக்குன்னு.
ஆ
ஆனால் பிரதமர் எந்த கான்டெக்ஸ்ட்ல இதை சொல்றாருன்னா, நீங்க ஒரு பெரும்பான்மை மதத்தினருக்கான ஒருவராக பிரதமர் தன்னை முன்னிறுத்துகிறார், அவருடைய கருத்துக்கள் அப்படி இருக்கு அப்படின்னா, அவர் நான் அனைத்து மதத்தினவருக்கும் தான் எல்லா திட்டங்களையும் கொடுக்கிறேன்னு தான் அவர் ஓப்பனா சொல்றாரு. நான் மத ரீதியான கான்டெக்ஸ்ட்ல நான் அந்த கேள்வியை வைக்கிறேன்.
சரி சரி சரி, அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. இல்ல இல்ல அவருக்கு அவர்கிட்ட நீங்க ஒண்ணு கேட்டு சொல்லுங்க. Is Kashmir an integral part of India according to Constitution of India?
எனக்கெல்லாம் அவர் பேட்டி கொடுக்க மாட்டாருங்க.
Kashmir என்பது இந்த நாட்டோட இல்லைங்க, இந்த நாட்டோட இல்ல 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 நீங்க கேட்டா கொடுப்பாரு.
நீங்க அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க, நீங்க எனக்கெல்லாம் அவர் பேட்டி கொடுக்க மாட்டாரு. சொல்லுங்க.
நீங்க என்ன உங்களை நீங்க அப்படி நீங்க நினைச்சுக்கிறீங்க? நீங்க கேட்டா கொடுப்பாரு. அவர் ஒரு பத்திரிகையாளருக்கும் பேட்டி கொடுக்க மாட்டாங்கிறது தான் இம்பார்ட்டன்ட்.
அப்படியா? சரி, ஓகே. ம் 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 ம்
ட்விட்டர்ல கேள்வி கேட்டு பாருங்க, உங்களுக்கு பதில் வரும். சரிங்களா? ஒரு integral part of India Kashmir. நீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டி எங்களுக்கு தம்பிங் மெஜாரிட்டியை கொண்டு வருவோம், நாங்க வந்து இதை சாதிச்சுட்டோம் அதை சாதிச்சோன்றீங்களே. பிஜேபியோட கேண்டிடேட் எங்க காஷ்மீர்ல? Why don't you face us democratically? ஏன் ஜனநாயக ரீதியா நீங்க ஏன் அங்க வந்து உங்களோட கேண்டிடேட்டை நிறுத்த மாட்டேன்றீங்க? ஏன் போட்டியிட மாட்டேன்றீங்க? ஜீரோ ஓட்டு வாங்குவீங்க. அதுதான் நீங்க இந்த நாட்டுக்கு எல்லாருக்காகவும் இருக்கிற நீங்க பண்ணிருக்கக்கூடிய நியதி. உங்களோட பவுசு உங்களுக்கே தெரியும். அதனாலதான் நீங்க அங்க கேண்டிடேட்டே போல் பண்ண மாட்டேன்றீங்க. சி மிஸ்டர் மோடி ஒரு பாரத பிரதமரை எத்தனை வாட்டி பத்திரிகையாளரை சந்திச்சிருப்பார்?
நீங்க
சந்திக்கிறதே கிடையாது. அதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு அவநம்பிக்கை. இல்லைன்னா உங்களை மாதிரி ஒரு எஃபிஷியன்டான ஒரு உமன் ஜேர்னலிஸ்ட், இந்த அளவுக்கு ஒரு ஃபெமிலியரான ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் தென்னகம் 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 சொல்லிட்டு இருக்காரு. நீங்க உங்களுக்கு என்ன ஆங்கிலம் பேச முடியாதா? நீங்க ஒரு இன்டர்வியூ கேட்டா கொடுக்க கூடாதா? எக்ஸ்க்ளூசிவா கொடுக்கலாமே, கொடுக்க மாட்டார். உங்களுக்கு என்ன, யாருக்குமே கொடுக்க மாட்டார். அவர் வந்து ஜேர்னலிஸ்டையே சந்திக்க மாட்டார், பத்திரிகையாளர்களையே சந்திக்க மாட்டார். பத்தாண்டு கால பாரத பிரதமரா அவர் எத்தனை வாட்டி பிரஸ் மீட் நடத்திருக்காரு சொல்லுங்க? நாலு வாட்டி, அஞ்சு வாட்டி. டெலிபிராம்டர் பிரதமருங்க அவரு.
சரி, நீ
சுயேட்சையா ஒரு பிரதமர், ஒரு சுயமாக எதனா சிந்தித்து செயல்படக்கூடிய பிரதமர் இப்படி பேசுவாரா?
தொடர்ந்து வந்து ராகுல் கா இல்ல அவர் நேற்று ஒரு கேள்வியை பிரதமர் வைக்கிறார். அதாவது தொடர்ந்து ராகுல் காந்தி வந்து இந்த ஐந்து ஆண்டுகள்ல வந்து ஃபைவ் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஃபைவ் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னு பேசினாரு. அதன் பிறகு அதானி அம்பானின்னு தொடர்ந்து என் மேல சார்ஜ் வச்சாரு. ஆனா எலெக்ஷன்ல அப்படியான சார்ஜ் வந்து அவர் எதுவுமே வைக்கல. அதானி அம்பானி பத்தியே பேசுறது இல்ல. ஒருவேளை அவங்களுக்குள்ள டீல் முடிஞ்சிருச்சா, அவங்களுக்கு தான் பணம் அனுப்பியிருக்காரா, அவங்க அதானியும் அம்பானியிடமிருந்து காங்கிரஸ் கட்சி பணம் பெற்று விட்டதா அப்படின்னு கேட்கிறார். சம்திங் is wrong அப்படின்னு சொல்றாரு.
டீலா டீலா நோ டீலான்னுட்டு அவரு போயிட்டு அதானி அம்பானி கேட்கட்டும்.
ம்
எங்களுக்கு டீல் அப்படின்னா நாங்க வந்து பார்லிமெண்ட்ல அவரை பத்தி கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணிருக்க மாட்டோம், சரிங்களா? Deal no deal, Air India விற்கிறது, எல்ஐசியை விற்கிறது, பிஎஸ்என்எல் விற்கிறது அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சி குருவி போல சேர்த்து வச்சிருக்க அத்தனை சொத்தையை வித்து தின்றவங்க நீங்க. கந்து வட்டிக்காரனோட மோசமானவங்க நீங்க. நாங்க இந்த நாட்டிற்கான வளத்தை கட்டமைப்ப
கட்சி நாங்க நாங்க யாரோட டீலா நோ டீலா போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. அது உங்களோட குஜராத்தை சார்ந்த நீங்க நான்கு பேர் ஓகே, அதானி, அம்பானி, அமித்ஷா, மோடி, நீங்க நாலு பேரும் என்ன டீல்ல இருக்கிறீங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். சோ அந்த டீலா நோ டீலான்ட்டு நீங்க பார்த்து நீங்க தெரிஞ்சு உங்களுக்கு அவங்களோட என்ன டீல்னு நீங்க பேசிக்கோங்க. ராகுல் காந்திஜியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நேர்மையானவர், மக்களுக்காக போராடியவர், மக்களுக்காக போராடி கொண்டிருப்பவர். காங்கிரஸ் கட்சி ஆங்கிலேயர்களே பார்த்து பயந்த கட்சி அல்ல நாங்கள்.
பேசுவோம் பேசுவோம் ஹசீனா.
நாங்கள் உங்களை பார்த்தும் பயப்பட போறதில்ல. அதனால நீங்க என்ன பேசினாலும் அதற்கு எதிர் பேச்சு பேசுவதற்கு எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி என்றுமே கிஞ்சி அளவுக்கு கூட பயந்து